ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 10. பரம பக்தர்களுள் சிறந்த பிரகலாதர் என்னும் தலைப்பில் பதம் 56. ததஸ்தேசேஸ்வராலோகா உபாசாத்யே ஈஸ்வரம் நதா த்ராஹி நஸ்தாவகான் தேவ வினஷ்டாம்ஸ்திரிபுராலயை. வேர்ட் பை வேர்ட் மீனிங். தத அதன் பிறகு, தே தேவர்கள், ச ஈஸ்வர அவற்றின் அதிபதிகளுடன், லோகா கிரகங்களை, உபாசாத்திய அணுகி, ஈஸ்வரம் பெருமானை, நதா சரணமென அடிபணிந்தனர். திராகி காத்தருள வேண்டும். ந எங்களை, தாவகான் உங்களுக்கு பிரியமானவர்களும் அச்சம் அடைந்தவர்களுமான தேவ பெருமானே, வினஷ்டான் அழிக்கப்படும் நிலையில் இருக்கிறோம். திரிபுர ஆலையை அந்த திரிபுரங்களில் வாழும் அசுரர்களால். டிரான்ஸ்லேஷன். அதன் பிறகு அந்த அசுரர்கள் உயர் கிரக அமைப்புகளை அழிக்கத் துவங்கிய பொழுது அந்த கிரகங்களை ஆள்பவர்கள் சிவபெருமானிடம் சென்று அவரை முழுமையாக சரணடைந்து, பெருமானே, மூவுலகங்களில் வாழும் தேவர்களாகிய நாங்கள் அழிக்கப்படும் நிலையில் இருக்கிறோம். உங்களை சார்ந்துள்ள எங்களை நீங்கள்தான் காத்தருள வேண்டும் என்று கூறினார்கள். பதம் 57. அத அனுக்ரஹ்ய பகவான் மா பைஷ்டேதி சுரான் விபு சரம் தனுஷி சந்தாய புரேஷு அஸ்திரம் வியமுஞ்சத. வேர்ட் பை வேர்ட் மீனிங். அத அதன் பிறகு, அனுகிரஹ்ய அவர்களை அனுகிரகிக்கும் பொருட்டு, பகவான் மிகவும் சக்தி வாய்ந்தவரான சிவபெருமான், மா வேண்டாம், வைஷ்ட அஞ்ச, இதி என்று, சுரான் தேவர்களிடம், விபு சிவபெருமான், சரம் அம்புகளை, தனுஷி வில்லில், சந்தாய பொருத்தி, புரேஷு அசுரர்களின் அந்த மூன்று இருப்பிடங்களை நோக்கி, அஸ்திரம் அஸ்திரங்களை, வியமுஞ்சத விட்டார். டிரான்ஸ்லேஷன். அப்போது மிகவும் சக்தி வாய்ந்தவரான சிவபெருமான் பயப்படாதீர்கள் என்று அவர்களிடம் கூறிவிட்டு வில்லில் அம்புகளை பூட்டி அசுரர்களின் அந்த மூன்று இருப்பிடங்களை நோக்கி அஸ்திர பிரயோகம் செய்தார். பதம் 58.
ததோ அக்னி வர்ணாயிஷவ உத்பேதுகு சூரியமண்டலாத் யதா மயூக சந்தோகா ந அதிருஷ்யந்த புரோயத. வேர்ட் பை வேர்ட் மீனிங். தத அதன் பிறகு, அக்னிவர்ணா நெருப்பைப் போல் பிரகாசமான, இஷவ அம்புகளை, உத்பேது விட்டார், சூரிய மண்டலாத் சூரிய மண்டலத்திலிருந்து கிளம்பும், யதா எப்படி, மயூக சந்தோகா ஒளிக்கதிர்கள், ந அதிருஷ்யந்த காண முடியவில்லை, புறா முப்புறங்களை, எத இதனால், சிவபெருமானுடைய அம்புகளால் மறைக்கப்பட்டதால். டிரான்ஸ்லேஷன். சிவபெருமானால் விடப்பட்ட அஸ்திரங்கள் சூரிய மண்டலத்திலிருந்து கிளம்பும் நெருப்பு கதிர்கள் போல காணப்பட்டன. அவை முப்புறங்களாகிய அந்த விமானங்களை மறைத்ததால் அந்த முப்புறங்களும் கண்களுக்கு தெரியாமல் மறைந்தன. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 10 பரம பக்தர்களுள் சிறந்த பிரகலாதர் என்னும் தலைப்பில் பதங்கள் 56, 57, 58 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய்.